Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸுங்க. இது வந்து சென்னையில் ஸ்ட்ரீட் சைட் ஃபுல்லாக ரொம்பவே ஃபேமஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதே மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? நம்முடைய சென்னை மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம ரைஸை வந்து வேக வைக்கணுங்க. பாஸ்மதி ரைஸை நல்லா ஒரு 80% வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே ஃப்ரைட் ரைஸ்க்கு ரைஸ் நல்லா ஆறி தான் இருக்கணும். அதனால ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரைஸை வேக வச்சிடணும். இன்றைக்கி நான் 5 கப்பு அளவுக்கு ரைஸ் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது இந்த மஷ்ரூமை ஃப்ரை பண்ணணும். அதாங்க மஷ்ரூம் 65 ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் மஷ்ரூம் வந்து நான் ஒரு ½ kg எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க மஷ்ரூம் 65க்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கிறிஸ்பினஸ்க்காக நம்ம இந்த அரிசி மாவு போடுறோம். அடுத்ததாக கடலை மாவு வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இந்த கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பைண்டிங்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக காரத்துக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா மஷ்ரூம் நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி நம்ம அதையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால மஷ்ரூமை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகணும்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. கீழே அந்த பவுடராக இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்ஸ் பண்ண மசாலா பவுட்ரு அது எல்லாமே வந்து கோட் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். நான் கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ நம்ம ஊறின மஷ்ரூமை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இது ஃப்ரை பண்ணும் போது கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே இது கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்கும் இந்த மஷ்ரூமு, அதனால் நல்லா தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கும் போது நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. நம்முடைய மஷ்ரூம் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் எல்லா மஷ்ரூமையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டான சைஸ் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மஷ்ரூம் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த ஆயிலை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். அவ்வளோவே போதுமானது. இந்த எண்ணெய் ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால நம்ம இப்போவே செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் பூண்டு போட்டுறேன். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு லைட்டாக பொரிஞ்சு வந்து தெரியும். ஓரளவுக்கு ஒரு 80% தான் பொரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாவை சேர்க்குறேன். இது ஒரு 8 பச்சை மிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இதே நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நான் இதை வதக்கிட்டேன். இதில் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயமும் ஒரு 50% மட்டும் வதங்கினா போதும். பாருங்க, ஒரு 50% வந்து நல்லா வதங்கிடுச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த சென்னை ஸ்ட்ரீட் சைட்லாம் போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து மிளகாய் பொடி சேர்ப்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டோமா? இதுக்கப்புறம் நம்ம இது வந்து வெஜ் ஸ்டாக்குங்க. இதில் 2 க்யூப்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த சூப்பர் மார்க்கெட்டில் போனாலும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதாங்க அவங்களுடைய சீக்ரெட்டு. நம்ம மற்ற இது மட்டும் தான் போடுவோம், இந்த ஸ்டாக் க்யூப்ஸை வந்து போட மாட்டோம் இல்லையா? இதை நீங்கள் ஒரு டைம் வாங்கி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு சால்ட்டடு, அன்சால்ட்டடுன்னு இப்போ 2 வெரைட்டி இருக்கும். நீங்கள் சால்ட்டட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உப்பு இதில் போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. பொதுவாகவே ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போவுமே நம்ம உப்பு பார்த்து சேர்க்கணுங்க. நம்ம சேர்க்குற சோயா சாஸ்லேருந்து, வினிகர்லேருந்து, அப்புறம் டொமேட்டோ கெச்சப்லேருந்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு உப்பு இருக்குது. அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? கலர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ அடுத்ததான் நம்ம காய்கறியெல்லாம் சேர்க்க போகிறோம். கேரட்டு, முட்டைக்கோஸ், பீன்ஸு இது மூணுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு தான் இருக்கும். இந்த அளவுலாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இதை ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, அதுதான் ரொம்பவே முக்கியம் ஃப்ரைட் ரைஸில். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்களா, வெஜிடபிள்ஸ் நல்லா நம்மளுக்கு ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததான் நான் கேப்சிகம் போடுறேன். ஆக்சுவலாக ஸ்ட்ரீட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்லி அந்த க்ரீன் மட்டும் தான் போடுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால இந்த எல்லோவையும் ரெட்டையும் சேர்த்தே நான் போடுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் ஹைலே இருக்குங்க, அதனால விடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க, அடியில் பிடிச்சிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். அடுத்ததாக கெச்சப் போட்டுக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். பார்த்துட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சரிங்களா? எனக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படுது, நான் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேங்க, நம்ம உப்பு சேர்க்கும் போது மட்டும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக சேர்க்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸில் ரொம்ப உப்பாயிரும். ஏன்னா எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கு இல்லையா? சாதம் முத கூட நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இப்போ ஃப்ளேமை நீங்கள் ஹையில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிய போது நம்மளுடைய fried rice.
அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் 65 சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போதுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வேக வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துடலாமா? இப்போது இந்த ரைஸில் நம்ம மசாலா எல்லாமே கோட் ஆகணுங்க. இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டோம். கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு ஸ்ட்ரீட் சைடு தானே பண்ணுறோம். அவங்க எப்பவுமே கொத்தமல்லி தழை தாங்க போடுவாங்க. நல்ல பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா தூவிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான Chennai street style mushroom fried rice நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.